தஞ்சை மாவட்ட கடைமடை பகுதிகளுக்கு காவிரி நீர் சென்று சேராததை கண்டித்து விவசாயிகள் ஆட்சியரை முற்றுகையிட்டு முழக்கம் எழுப்பினர். தஞ்சை மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் கடைமடை பகுதிகளுக்கு இதுவரை காவிரி நீர் ஏன் வந்தடையவில்லை என கேள்வி எழுப்பினர். தஞ்சை மாவட்டத்தில் இதுவரை எத்தனை ஏரி குளங்களில் தண்ணீர் நிரப்பப்பட்டுள்ளது என்பது குறித்தும் அவர்கள் கேள்வி எழுப்பினர். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு நீர்வளத்துறை அதிகாரிக்கு ஆட்சியர் ஆணையிட்டார். ஆனால் விவசாயிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் நீர்வளத்துறை அதிகாரி திணறினார். இதையடுத்து நீர்வளத்துறைக்கு எதிராக விவசாயிகள் முழக்கம் எழுப்பினர்.
எந்த கடைமடை பகுதிக்கும் என் தண்ணி போய் சேரல. கிட்டத்தட்ட 2 லட்சம் கனஅடி வரலையும் கொள்ளிடத்தில் திறந்து விட்டாங்க. நாங்கள் அதிகாரிகிட்ட பல முறை முறையிட்டு எங்களுக்கு தண்ணி வந்து சேரல. இப்போ நாற்று விடுறதுக்கே தண்ணி பத்தலை. எந்த வாய்க்காலையும் முழு கொள்ளளவு எடுக்கலை. அதனால தண்ணி முறையாக வந்து சேரணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கோரிக்கையாக வச்சுருக்கோம்.
இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவு 4500 கன அடியில் இருந்து 14,500 கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை பெய்ய தொடங்கியுள்ளதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 116.2 அடியாக உள்ளது.